அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் கடவுச்சீட்டுகளை வழங்கும் புதிய திட்டம் நடைமுறைக்கு. பத்திரமுல குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு ஏராளமானோர் வருகை. பஸ் கட்டணங்களை குறைத்தாலும் பயனில்லை, பயணிகள் குற்றச்சாட்டு. பங்களாதேஷில் மாணவர்களின் போராட்டம் தீவிரம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்தி. கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்காக பெரும்பாலானோர் இன்று வருகை தந்ததால் பத்திரமுள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் தலைமை அலுவலக வளாகத்தில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது.
விண்ணப்பதாரர்களின் நலனுக்காகவும் செயன்முறையை சீரமைக்கவும் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான புதிய வழிமுறையை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்கிணங்க கடவுச்சீட்டு வழங்கும் புதிய முறைமை இன்று முதல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய புதிய கடவுச்சீட்டுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்பதாரர்கள் W W W dot immigration dot G O V dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக முன்கூட்டியே பதிவு செய்ய வேண்டும். ஆன்லைனில் பதிவு செய்ததன் பின்னர் முன்னுரிமையின் அடிப்படையில் கடவுச்சீட்டுகள் வழங்கப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட போதிலும் பத்திரமுள்ள பகுதியில் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அலுவலகத்திற்கு கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்காக இன்று காலை பெருந்திரளானோர் வருகை தந்த போதே நெரிசல் ஏற்பட்டுள்ளது. திகதி நேரத்தை முன்பதிவு செய்தவர்களுக்கே முன்னுரிமை அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டதை அடுத்து அங்கு வருகை தந்தவர்கள் இவ்வாறாக செயற்பட்டதாக எமது செய்தியாளர்கள் கூறினர். இதன் காரணமாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு முன்பாக நீண்ட வரிசைகளும் நெரிசலும் காணப்பட்டதுடன் நிலைமையை கருத்தில் கொண்டு போலீசாரை வரவழைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர்.
பாஸ்போர்ட் செய்ய வந்தோம். பாஸ்போர்ட் செய்ய வந்து இப்போ நாங்கள் விடிய நாலு மணிக்கு வந்தோம். நான் நேற்றுலேருந்து ரூல்ஸ் ஒன்று போட்டிருக்கோம், இப்படி பாஸ்போர்ட் இப்படி இப்படி ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு. என்ன செய்ய, இந்த நின்றுக்கிட்டு இருக்கோம், வேறு என்ன செய்ய? நல்ல நாடு அதான் சொல்ல இருக்கு.
எட்டனை எட்டனை தானே வந்திருக்கிறோம், தூரம் தானே வந்திருக்கிறோம். பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போக தான் நான் வந்த பிள்ளைகளை விட்டுட்டு. இப்போ இன்னும் கொடுக்கல, லைனில் நிற்கிறோம், என்னன்னு தெரியல.
நான் ஆறு மணில இருந்து இருக்கு எட்டு மணி இர இரவு எட்டு மணில இருந்து ஆட்கள் இருக்கு. யாழ்ப்பாணம் நாங்கள் இங்கே இங்கே வந்து இது நாங்கள் அம்பாரில் இருந்து வந்து மற்ற அரசாங்கத்துக்கு ஏற்றம் இல்லை. இங்கே இருக்கிற வேலை செய்கிற ஸ்டாஃப்கள் உண்மையில் ஏனால தான் மிகவும் மோசமாக இருக்குது. வாரத்தும் இல்லை, ஒரு நோக்கத்து இல்லை, ஒன்றும் இல்லை. இது எப்படி சரி அரசாங்கம் திருப்பி மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஒரு முடிவு ஒன்று அடிக்க வரும்.
பஸ் கட்டணங்கள் குறைக்கப்பட்ட போதிலும் அதன் பலனை தாம் பெற்றுக் கொள்ளவில்லை என மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ஆக குறைந்தபட்ச பஸ் கட்டணம் முப்பது ரூபாவிலிருந்து இருபத்தெட்டு ரூபாவாக குறைக்கப்பட்ட போதிலும் மிகுதி பணத்தை நடத்துனர்கள் வழங்குவதில்லை எனவும் கவலை தெரிவிக்கின்றனர்.
அண்மையில் பஸ் கட்டணம் ஐந்து தசம் பூஜ்ஜியம் ஏழு வீதமாக குறைக்கப்பட்டது. குறைக்கப்பட்ட கட்டணத்திலிருந்து பஸ் நடத்துனர்கள் சரியான கட்டணத்தை பெற்றுக் கொள்வதில்லை என பயணிகள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் என நுகர்வோரின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய அமைப்பின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவிக்கின்றார். இது தொடர்பில் போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ரூபசிங்கவிடம் நியூஸ் ஃபர்ஸ்ட் வினவியது. பயணச்சீட்டு மிகுதியை செலுத்தாத நடத்துனர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். இதற்கான நிரந்தர தீர்வாக இலத்திரனியல் பயணச்சீட்டுகளை அறிமுகப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
ஜனாதிபதி தேர்தலா அல்லது பொது தேர்தலா முதலில் நடைபெறும்? இது தொடர்பில் அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்தனர்.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவாரா இல்லையா என்பது தொடர்பில் கருத்து தெரிவிப்பதாக ஜனாதிபதியின் தொழிற்சங்க பணிப்பாளர் நாயகம் சமன் ரத்னபிரிய ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
රනිල් වික්‍රමසිංහයන් රට බාරගත් ඊළඟ රටේ අලුතෙන් නීති හදන එක එයාගේ වගකීම.
தேர்தலில் போட்டியிடும் எண்ணத்துடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்கவில்லை.
එයා ඒකත් ඊළඟ දුප්පත් මිනිස්සුන්ට කන බොන ටික දෙන එකත් එයාගේ වගකීම.
அந்த பொறுப்பை ஏற்ற சந்தர்ப்பத்தில் நாட்டில் எவ்வாறான நிலைமை இருந்தது என்பதை நாம் அறிவோம் அல்லவா?
දුප්පතුන් ආරක්ෂා නෑ ඒකත්. ඊළඟ අපේ රටේ ට්‍රිලියන විසිහතක් ණය තිබුණා.
எரிபொருள் இருக்கவில்லை, சமையல் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது, உண்பதற்கும் உணவு இருக்கவில்லை, மருந்து நெருக்கடி ஏற்பட்டது.
ඒවා ප්‍රතිව්‍යුහගත කරන එක කරන එකත් එයාගේ වගකීම. එයා ඒකත් කරනවා. තව සෑහෙන දේවල් කරන්න තියෙනවා. එයා කියන්නේ ජනාධිපතිවරණය ප්‍රකාශයට පත් කරන්නේ මැතිවරණ කොමිසම ප්‍රකාශයට පත් කරාන් පස්සේ අපි අපේ අදහස කියමු.
பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்பதே அவரது பொறுப்பு. நாட்டுக்கான புதிய சட்டங்களை அமைப்பதே அவரின் பொறுப்பு. அதனையும் அவர் செய்துள்ளார்.
ඊට කලින් පනින්න ඕනේ නෑනේ.
ஏழை மக்களுக்கு உணவு வழங்குவதும் அவரின் பொறுப்பு.
ඊට කලින් මම රටේ මිනිස්සු බලාපොරොත්තු තියපු ජනාධිපතිවරයා විදියට මම මිනිස්සුන්ගේ වගකීම ඉෂ්ට කරන්න ඕනේ.
அதனையும் அவர் செய்துள்ளார். எமது நாடு இருபத்தேழு டிரில்லியன் கடனை செலுத்த வேண்டியிருந்தது.
රටේ වගකීම ඉෂ්ට කරන්න ඕනේ.
அந்த கடனை மறுசீரமைக்க வேண்டிய தேவையும் இருந்தது.
ජනාධිපතිවරණ ඡන්දෙ පිටිපස්සට හදිසියක් නෑ.
அதனை அவர் செய்துள்ளார்.
ඒක ප්‍රකාශයට පත් කරා මැතිවරණ කොමිසම අපි එකතු වෙලා තීරණයක් ගමු.
மேலும் பல விடயங்களை செய்ய வேண்டியிருக்கிறது.
කරන්නේ කවුද කියලා.
தேர்தல் நடைபெறும் தினத்தை தேர்தல் ஆணைக்குழுவை அறிவிக்க வேண்டும்.
අපි අපේ පොදු අදහස ඕනේ රනිල්.
அதன் பின்னர் எமது கருத்துக்களை தெரிவிக்க முடியும். அதற்கு முன்னதாக குதிக்க வேண்டிய அவசியமில்லை அல்லவா? நாட்டு மக்கள் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கைக்கு அமைய அவர் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகளை அவர் உரிய முறையில் நிறைவேற்றியுள்ளார். நாட்டின் தேவையையும் அவர் பூர்த்தி செய்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான அவசரம் அவருக்கு இல்லை. தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் யார் போட்டியிடுகிறார் என்பதை பார்ப்போம். எனினும் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு. தேர்தலுக்காக அவர் அவசரப்படவில்லை. தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் அதனை நாட்டுக்கு நாம் அறிவிப்போம்.
தேர்தலை வெற்றி கொள்ளும் நோக்கத்துடன் அரசாங்கம் செயற்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தெதிகம் அமைப்பாளர் வசந்த சேனநாயக தெரிவிக்கின்றார்.
ඔවුන්ට බයක් තියෙනවා. දැන් පේනවා මොනවා කරත් දිනන එක.
தேர்தல் தொடர்பில் அவர்கள் அச்சமடைந்துள்ளனர்.
දැන් අපිට පේනවා ආවේශ වෙලා බඩු බෙදනවා, එක එක දේවල් ඔප්පු බෙදනවා.
மக்கள் மீதுள்ள அச்சத்தினால் காணி உரிமைகளையும் பொருட்களையும் தொடர்ச்சியாக விநியோகித்து வருகின்றனர்.
ඔක්කොම කරන්නේ ඡන්දෙ කොහොම හරි ඡන්දේ දිනන්න පුළුවන්ද කියලාත් බලන එක අතකින්, අනිත් පැත්තකින් පේනවා දිනන්න බැහැ කියලා.
அதற்கிடையில் சில விடயங்களை மாத்திரம் செய்து தேர்தலை வெற்றி கொள்ள முடியுமா என பார்க்கின்றனர். தேர்தலில் வெற்றியீட்ட முடியாது என்பதை அவர்கள் அறிவார்கள்.
එතකොට උසාවියට නැවත නැවත එකම ප්‍රශ්න යවනවා මිනිසුන්.
இதன் காரணமாகவே நீதிமன்றத்திற்கு அன்றாடம் யாரேனும் அனுப்பும் சூழ்ச்சியை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது.
නැවත නැවත උසාවියෙන් එකම ප්‍රශ්න අහනවා. උසාවිය කොන්ද කෙලින් තියාගෙන පැහැදිලි තීරණ දෙනවා.
எனினும் நீதிமன்றம் முதுகெலும்புடன் செயற்பட்டு சிறந்த தீர்ப்புகளை வழங்கி வருகின்றது.
ඒත් නැවත නැවතත් වෙනවා. දැන් පනත් පාර්ලිමේන්තුවට මේ පේන හොඳටම
மற்றொரு புறத்தில் சட்ட மூலங்களையும் பாராளுமன்றத்தில் முன்வைக்கின்றனர்.
ආවේශ වෙච්ච ස්වරූපයක්.
විශේෂ ප්‍රවෘත්තියක් වෙත අවධානය යොමු කරන්නට සූදානම් වන්නේ ඇමරිකාවේ සයිබර් ආරක්ෂණ සේවා සපයන ආයතනයක මතු වී ඇති තාක්ෂණික දෝෂයක් හේතුවෙන් ලොව පුරා රටවල් රැසක සේවාවලට දැඩි බාධා මතුව තිබෙනවා. මේ හේතුවෙන් බැංකු, ගුවන්තොටුපළ මෙහෙයුම්, ගුවන් ගමන්, මාධ්‍ය විකාශන කටයුතු, සුපිරි වෙළඳ සැල්, රෝහල් ඇතුළු සේවා රැසකට දැඩි බලපෑම් එල්ල වී ඇතැයි සඳහන්. අදාළ ගැටලුව ඇතිවීමට හේතුව බවට සැක කරන්නේ ඇමරිකාවේ ක්‍රවුඩ් ස්ට්‍රයික් සමාගමේ ෆැල්කන් නැමැති මෘදුකාංගයක හටගත් තාක්ෂණික ගැටලුවක් බව විදෙස් වාර්තාවල දැක්වෙනවා. ලෝ ප්‍රකට මයික්‍රොසොෆ්ට් සමාගමේ Windows මෙහෙයුම් පද්ධතිය ඇතුළත් පරිගණකවල සයිබර් ආරක්ෂණය සඳහා බහුලව භාවිතා කරන්නේ ෆැල්කන් නැමැති අදාළ මෘදුකාංගයයි. අද එහි යවත්කාලීන අද එහි යවත්කාලීන කිරීමක් සිදු කිරීමට යාමේදී මෙම ගැටලුව මතුව ඇතැයි විදෙස් වාර්තාවල සඳහන්. මේ හේතුවෙන් දැඩිම බලපෑම සිදුව ඇත්තේ ඔස්ට්‍රේලියාවට බව සඳහන්. ඉන්දියාව, ජපානය, කැනඩාව සහ ඇමරිකාව ඇතුළු රටවල් රැසකට මින් දැඩි බලපෑම් එල්ල වී තිබෙනවා. අදාළ ගැටලුව Sri Lanka වට බලපෑමක් කරයිද යන්න පිළිබඳව ශ්‍රී ලංකා පරිගණක හදිසි අපරාධ සංසදයෙන් අප විමසීමක් කළා. එහි ජ්‍යෙෂ්ඨ ඉංජිනේරු චාරුක දමුණුපොළ මහතා ප්‍රකාශ කළේ Sri Lanka වේ බැංකු කිහිපයකටද මේ මොහොත වන විට දැඩි බලපෑමක් එල්ල විය හැකි බවයි. නමුත් අදාළ බැංකු මේ දක්වා තමන් වෙත ඒ පිළිබඳව නිල වශයෙන් දැනුම් දීමක් සිදු කර නොමැති බවද ඔහු වැඩිදුරටත් ප්‍රකාශ කළා. අප සූදානම් දබිල බසින් මේ පිළිබඳව තොරතුරු ගෙන එන්නට.
நன்றி விந்தன. தற்போது கிடைத்த விசேட செய்தி ஒன்று. அமெரிக்காவில் உள்ள மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் சைபர் பாதுகாப்பு கட்டமைப்பிலே ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறினால் உலகளாவிய ரீதியில் உள்ள பல்வேறு சேவைகள் முடங்கியுள்ளன. இதன் காரணமாக பல்வேறு நாடுகளினதும் விமான நிலைய செயல்பாடுகள், விமான பயணங்கள், ஊடக ஒளிபரப்பு, வங்கி சேவைகள் உள்ளிட்ட சேவைகள் முடங்கியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியா இதனால் பாரிய தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிட்னி விமான நிலையத்தில் விமானங்கள் தரையிறக்கப்பட்டுள்ளதுடன் அமெரிக்காவின் யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமான சேவைகள் விமானங்கள் பறப்பதை நிறுத்தியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. லண்டனுடைய பங்கு பரிவர்த்தனை நிலையத்தின் செயற்பாடுகள் முடங்கியுள்ளதுடன் பிரித்தானியாவின் ஸ்கை நியூஸ் செய்தி சேவையின் ஒளிபரப்பு முடக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியாவின் டெல்ஸ்ட்ரா தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் சேவைகள் முடங்கியிருக்கின்றன. ஐரோப்பாவின் ரியான் ஏர் விமான சேவை நிறுவனம் தமது சேவைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் பயணிகள் தமது பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்னதாக செயலியினூடாக தகவல்களை சரிபார்த்த பின்னர் பயணிக்குமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியாவுடைய ரயில் சேவைகளும் சைபர் பாதுகாப்பு கட்டமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறினால் முடங்கியிருக்கின்றன. இந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தெரியாத வரப்போதிலும் அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக மைக்ரோசாப்ட் நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. இந்த செய்தி தொடர்பான மேலதிக செய்திகளை அறிந்து கொள்வதற்காக தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள்.
மீண்டும் எமது அவதானம் மதிய நேர பிரதான செய்தியில். எமது நாட்டுக்கு நிரந்தரமான மானிய திட்டங்கள் அவசியமில்லை எனவும் ஜனசவிய போன்ற திட்டங்களே அவசியம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். களுத்துறையில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இதனை கூறினார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் முன்னூற்றி முப்பத்தி நான்காவது கட்டத்தின் களுத்துறை அகலவத்த கெவிலியக மகா வித்தியாலயத்துக்கு ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது.
කොහොමද මේ ජනතාව ජීවත්
நாட்டு மக்கள் எப்படி வாழ்கிறார்கள்? சில நேரங்களில் மூன்று வேளையும் உணவு உட்கொள்ள முடியாத மக்கள் இருக்கின்றனர், குழந்தைகளும் இருக்கின்றனர். அகலவத்தை பகுதியில் பிரேமதாச கொள்கையின் மூலம் உருவாக்கப்பட்ட ஜனசவிய திட்டத்தை அனைவரும் ஸ்திரப்படுத்த வேண்டும். இந்த திட்டத்தினால் வளல்லோவிட்ட, பாரிந்தனுவர, அகலவத்தை உள்ளிட்ட மூன்று பிரிவுகளிலும் உள்ள வறிய மக்களுக்கு உணவளிக்கப்பட்டது. இதன் மூலம் ஜனசவிய திட்டம் எவ்வளவு முக்கியமானது என்பதை பாருங்கள். மானியங்கள் எப்போதும் கிடைக்காது. இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறையே மானியம் கிடைக்கும். வறுமையை ஒழிப்பதற்கான நிரந்தர வீட்டு திட்டம் மானியம் அல்ல.
මේ වැඩසටහනක අවශ්‍යතාවය අද අපේ රටට.
ஓமான் கடலில் விபத்துக்குள்ளான கப்பலிலிருந்து காணாமற் போன இரண்டு இலங்கையர்கள் உள்ளிட்ட கப்பல் ஊழியர்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
காணாமல் போயுள்ள இலங்கை பிரஜைகளின் தகவல்களை பெற்றுக் கொள்வதற்கு அந்நாட்டின் வெளிவிவகார அமைச்சுடன் தொடர்பில் உள்ளதாக அந்நாட்டில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. மீட்கப்பட்ட இலங்கை பிரஜை உடல் நலத்துடன் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தத்தில் ஒரு பணியாளர் உயிரிழந்ததாக ஓமானின் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனம் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவிட்டுள்ளது. விபத்துக்குள்ளான கப்பலில் இருந்த ஒன்பது பணியாளர்கள் இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐ என் எஸ் டெக் யுத்த கப்பலில் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் இலங்கையர் என்பதுடன் ஏனைய எட்டு பேரும் இந்திய பிரஜைகளாவர். கப்பலின் கேப்டனாக இலங்கையைச் சேர்ந்த வித்யகுமார் கதிர்காமதாசன் செயற்பட்டுள்ளதாக இந்திய கடற்படையின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையர்களான குகணேசன் மகேசதாசன் கப்பலின் இரண்டாவது அதிகாரியாக செயற்பட்டுள்ளார். கப்பலின் பிரதான பொறியியலாளராக இலங்கையைச் சேர்ந்த தயாநிதி அப்பாசாமி பணியாற்றியுள்ளார். கடல் சீற்றம் மற்றும் பலத்த காற்று காரணமாக காணாமற் போன ஏனைய ஆறு கப்பல் ஊழியர்களை கண்டுபிடிக்க இந்தியாவும் ஓமானும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கப்பலில் இருந்த பொருட்கள் கடலில் கசிந்ததா என்பது குறித்து ஓமான் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சு எதனையும் இதுவரை குறிப்பிடவில்லை. கொமோரஸ் கொடியின் கீழ் நூற்று பதினேழு மீட்டர் நீளமான பிரஸ்டிஜ் பெல்கன் என்ற எரிபொருள் கப்பல் கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் விபத்துக்குள்ளானது. இது ஓமானில் உள்ள ராஸ் மத்ரகா தீவின் தென்கிழக்கே சுமார் இருபத்தைந்து கடல் மைல் தொலைவில் உள்ளது. ஓமானில் உள்ள ஜுகாம் துறைமுகத்திலிருந்து ஏமனில் உள்ள ஏடன் துறைமுகத்திற்கு கப்பல் சென்று கொண்டிருந்ததாக இந்திய அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்யுமாறு கோரி இன்று ராமேஸ்வரம் பஸ் நிலையத்துக்கு முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்யுமாறும் கைப்பற்றப்பட்டுள்ள படகுகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் ராமேஸ்வரம் பஸ் நிலையம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டம் பாரம்பரிய இந்திய மீனவர் நலச்சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மீன்பிடி தடைக்கால நிறைவின் பின்னர் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனும் இலங்கை கடலுக்கு சென்ற நிலையில் கைது செய்யப்பட்ட எழுபத்தி நான்கு இந்திய மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் விடுவிக்குமாறு வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவு பகுதியில் இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சினைகள் இன்றி மீன்பிடி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான வழியினை ஏற்படுத்துமாறும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
தமிழக மீனவர் பிரச்சனையில தொடர்ச்சியாக மெத்தன போக்கு கையாண்டு வருகின்ற மத்திய அரசை கண்டிச்சு ராமேஸ்வரத்துல இன்னைக்கு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவ சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். மத்திய அரசாங்கம் இலங்கை கடற்படையால சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை கண்டும் காணாம இருக்காங்க. மீனவர்களையாவது பதினாலு நாள்ல விடுதலை பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆனா அந்த மீனவர்களையும் விடுதலை செய்யாம இன்றைக்கு மூன்றாவது வாய்தா அந்த மீனவர்களுக்கு போட்டிருக்காங்க. இலங்கையில இருக்கிற மீனவர்களையும் படைகளையும் விடுதலை செய்யக்கூடிய நடவடிக்கை எடுக்கணும். அது போல வந்து அந்த படகுல போன ஓட்டுநர்களுக்கு ஆறு மாசம் சிறை தண்டனையும் ஓராண்டு சிறை தண்டனை, இரண்டு ஆண்டு சிறை தண்டனை வீச்சு சிறையில மீனவர்கள் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆகையினால மத்திய அரசாங்கம் மீனவர் பிரச்சனையில மெத்தன போக்க கையாளாம இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக உடனடியாக மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்யக்கூடிய நடவடிக்கை எடுக்கணும்.
பேராதனை பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் நேற்று ஈடுபட்டனர். பேராதனை பல்கலைக்கழக மாணவர்களும் மருத்துவ பீட மாணவ ஒன்றியமும் இணைந்து இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். நிதி கொடுப்பனவு குறைக்கப்பட்டமை, மாணவர்களின் நலன்களில் கவனம் செலுத்தாமை, பேராதனை மருத்துவ பீட மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நாவலப்பிட்டி அரசு வைத்தியசாலையை தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு வழங்கியமைக்கு இதன்போது எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. எதிர்கால சந்ததிக்காக முன்னெடுக்கப்படும் எல் ஓ எல் சி வாழ்வின் சக்தி செயற்றிட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் நாற்பதாம் நாள் இன்றாகும். நூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச குப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்றைய வாழ்வின் சக்தி செயற்திட்டம் பதுளை மாவட்ட பாடசாலைகளை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கமைய இகிரியகொட வித்தியாலயம், உரணிய கனிஷ்ட வித்தியாலயம், பெத்தியகொட கனிஷ்ட வித்தியாலயம், கலககந்துர மகா வித்தியாலயம், புசல்லாவை மகா வித்தியாலயம், பத்தேகல வித்தியாலயம் ஆகிய பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச குப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கை முன்னேற்றுவதே வாழ்வின் சக்தி செயற்றிட்டத்தின் நோக்கமாகும்.
பங்களாதேஷில் மாணவர்களின் போராட்டம் வலுப்பெற்றதைத் தொடர்ந்து நாடளாவிய ரீதியில் உயர் பாதுகாப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசு உத்தியோகத்தர்களுக்கு கோட்டா அடிப்படையில் ஒதுக்கீடுகளை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் இணையதளங்கள் முடக்கப்பட்டுள்ளதுடன் தொலைபேசி இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டுள்ளன. மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையிலான கலகங்கள் தொடர்ந்து வண்ணமுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் நேற்றைய தினம் அந்நாட்டின் அரசு தொலைக்காட்சி நிறுவனத்தின் மீது தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளனர். நிறுவனத்தின் தளபாடங்களை சேதப்படுத்தியுள்ளதுடன் ஜன்னல்கள், மின்விளக்குகளும் உடைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சில பகுதிகளுக்கு மாணவர்கள் தீ வைத்துள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வாரத்தில் மாத்திரம் போராட்டத்தினால் பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. நூற்றி எழுபது மில்லியன் மக்கள் தொகையில் அதிகமானவர்கள் கல்வி மற்றும் வேலையின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஷேக் ஹசீனா புதிய பிரதமராக பதவியேற்றதைத் தொடர்ந்து நாடு தழுவிய போராட்டங்கள் வலுப்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு தொழில் கோட்டா ஊடாக அரசிற்கு நெருக்கமான தரப்பினரின் பிள்ளைகள் மாத்திரமே நன்மை அடைவதாகவும் போராட்டக்காரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.
சக்தியுடன் இணைந்திருங்கள். அடுத்து வருவது.